கோவிலா இருந்தாலும் சரி, அன்னசத்திரமா இருந்தாலும் சரி, இல்ல வழிபோக்குற தங்கும் மண்டபம், இந்த மாதிரி எந்த விஷயங்கள் நம்ம எடுத்துக்கிட்டாலும் அதுல இருக்கக்கூடிய தூண்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு சிலை அமைப்பை நம்மளால பார்க்க முடியும். வணங்கிய நிலைமையில ஒருத்தர் இருக்கக்கூடிய ஒரு சிலை அமைப்பை நீங்க எல்லா இடங்கள்லையும் பார்த்திருப்பீங்க. இது யாரு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அது மன்னரோட திருவுருவமா இருக்கலாம், இல்லைன்னா அங்க இருக்கக்கூடிய ஒரு பெரிய அமைச்சரோட திருவுருவமா இருக்கலாம், இல்ல இந்த கோவிலுக்கு கொடைதானம் கொடுத்தவரா இருக்கலாம், இல்ல அப்படின்னா இந்த கோவிலை இல்ல இந்த மண்டபத்தை கட்டிய ஆஹ், சிற்பியா கூட இருக்கலாம். கோவிலுக்குள்ள போகும்போது இந்த மாதிரி நிறைய சிலைகளை நம்மளால பார்க்க முடியும். ஆனா இந்த சிலைகளை நம்ம பெரிதளவுல மதிக்கிறதே கிடையாது. சொல்லப்போனா நம்ம கையில இருக்கிற திருநீரை எடுத்து அந்த சிலை மேல போடுவோம். இதுதான் நம்ம எல்லாரும் அதிகமா செய்யறது. ஆனா இறைவனுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கோவில்ல கொடுக்குறோமோ அதே அளவு ஒரு முக்கியத்துவம், அதே மாதிரியான ஒரு வணங்கும் நிலைமையை இந்த சிலைகளுக்கு முன்னாடி நம்ம வணங்கிட்டு போகணும். ஏன் அப்படின்னா அவங்களாம் இல்ல அப்படின்னா இந்த ஆயிரம் வருட பழமை, எண்ணூறு வருட பழமையான கோவில்கள்லாம் நமக்கு கிடைச்சிருக்கவே கிடைச்சிருக்காது. அதனால தயவு செஞ்சு இனி நீங்க கோவில் போனீங்கன்னா இந்த சிலைக்கு முன்னாடியும் அவங்க யாரோ நமக்கு தெரியல அப்படின்னாலும் இந்த கோவிலை கட்டி கொடுத்ததுக்காக அவங்கள வணங்கிட்டு போங்க. ஏன்னா அவங்க கோவிலையும் கட்டி கொடுத்துட்டு நம்மளை வரவேற்கிற விதமா வணங்குறாங்க. ஆனா நாம தான் வணங்குறது இல்ல. இது உங்களுக்கு சரின்னு பட்டுச்சுன்னா கமெண்ட்ல சரின்னு சொல்லுங்க.